Vijay அவர்கள் C B I முகாந்திரம் இருக்கா? அந்த அளவிற்கு தவெக தரப்பு ஃபைட் பண்றாங்களா? வாய்ப்பு இருக்கா?
நீதிமன்றம் எஸ்ஐடி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் போட்ட பிறகு aadhav arjuna டெல்லியில போய் நீங்க இதுக்கு ஸ்டே கொடுங்கன்னு கேட்க. விஜயை பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த வழக்க நாற்பத்தி ஒரு பேர் மரணத்தை திமுக எதிர்ப்பு, திமுக மீது உள்ள கோபம், வெறுப்பு, இதெல்லாம் இந்த வழக்கை சீக்கிரம் மறக்கடிக்க வச்சிருவாங்க. நாம இந்த இழப்பிலிருந்து மீண்டு விடலாம்னு விஜய்க்கு தவறுதலாக சொல்லப்படும். நான் இப்போ நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாருன்னா, vijay இப்போ நாங்கள் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, அவர் அவர் கொளுத்தி போடுறாரு, அவ்வளவுதான். ஏன்னா அங்கே போக போகக்கூடாது.
இப்ப கரூருக்கு vijay செல்கிறார், அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களை பேசுறாரு. ஆனால் அப்போது நிறைய விதிமுறைகள், இந்த தனி விமானத்தில் செல்வது, எந்த சாலை வழியாக வரணும், மண்டபத்தில் வச்சுதான் மீட் பண்ண போறாங்க அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் வந்திருக்கு.
இதை vijay ஒரு அரசியல் செய்துவிடக்கூடாதுன்னு திமுக நினைக்கும். ஏன்னா சினிமாக்கார அழுவான், கண்ணீர் விடுவான், குழந்தையை கட்டி பிடிப்பான், இருபது லட்ச ரூபா பணம் கொடுக்குன்னு சொல்லியிருக்காரு.
பட் நான் அண்ணாமலை சொல்றதுக்கு வரேன். ஏன்னா மாநில தலைவர் உயிருக்கு ஆபத்துங்கிறாரு. ஆனா அவர் வந்து ஐயோ நான் பார்க்கல, இருந்தாலும் என்ன கரூர் ஏன் அப்படி சித்தரிக்கிறீங்க, யாரு வேணா வரலாம், இதுக்கு ஏன் ஒரு புது முறையை கையாளுறீங்க?
vijay முழுக்க aadhav arjuna அண்ணாமலை கட்டுப்பாட்டில் இருக்கார்.
அண்ணாமலை லாபி
அண்ணாமலை தான் அமித்ஷாட்ட அண்ணாமலை பேரை சொன்னால் அவருக்கு பிபி மாத்திரை போடணும், அந்த அளவுக்கு அண்ணாமலை மீது கடுமையான கோபம். ஆனால் சரியான நேரத்தில் சரியான வேலையை செய்ததுனால அண்ணாமலை இப்போ குட் புக்கில் வந்தார்.
குட் புக்ல வராரு. குட் எரிச்சல் தான்.
இது நயினாருக்கு
சரி, AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizha thamizha pandian அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ vijay அவர்கள் அடுத்து என்ன செய்ய போறார், அவருடைய அரசியல் எதிர்காலம் என்பது எப்படி பயணிக்க போகுதுங்கும் போது தான் கூட்டணியாக அதெல்லாம் அந்த பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்கு. பட் இந்த வழக்கிலிருந்தும் இந்த பிரச்சனையிலிருந்தும், அதாவது இது ஒரு விபத்து, அதில் விஜய்க்கும் பங்கு உள்ளது. ஏன்னா அவங்க சைடிலும் தவறு நடந்திருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அதிலிருந்து அவர் வெளிவருவதற்கான சூழல்களை அவர் இன்னும் கையாள தெரியலைங்கிற விமர்சனங்கள் ஒரு புறம் வந்துட்டு இருக்கு. இதற்கு பின்னணியில இதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பலரும் பல விஷயங்களை பேசுறாங்க. இப்ப இந்த வழக்கு சிபிஐக்கு செல்ல வேண்டும்ங்கிறது ஒரே நிலைப்பாட்டா இருக்கிறாங்க. அதற்கான முகாந்திரம் இருக்கா? ஏன்னா இங்கு உயர்நீதிமன்றம் அதை நிராகரிச்சிருச்சு, அது அதற்கான வாய்ப்புகள் இல்லை. இங்கே சிறப்பு குழு விசாரிச்சுக்கிட்டு இருக்கு, ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில ஒரு விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது சிபிஐ முகாந்திரம் இருக்கா? அந்த அளவிற்கு vijay தவெக தரப்பு ஃபைட் பண்றாங்களா? வாய்ப்பு இருக்கா?
இப்போ அஸ்ரா கார்க் ஒரு நேர்மையான அதிகாரி. அந்த அதிகாரி யாருக்கும் வளைஞ்சு கொடுக்க மாட்டார். அவரை பற்றி நம்ம சொல்லி ஆகணும். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குடைய ஆரம்ப கட்ட விசாரணை அதி அதிகாரி அவர் தான். அப்போது அவர் திமுகவுக்கு வளைந்து கொடுக்க மாட்டார் தெரிந்த பிறகு விசாரணை அதிகாரியாக சிஓபி அருணை தூக்கி போடுறாங்க. அவர் அது வெளி வெளியேற்றப்பட்டார். ஏன்? ஏதோ மறைக்க நினைக்கிற அரசு, யாரையோ காப்பாற்ற நினைக்கிற அரசு யாரை என்ன பண்ணுது? அஸ்ரா கார்க்கு தூக்கி போடுது.
அதே போல் அசராக்காருக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தேர்தல் ஆணையமே சகாயத்தையும் அசராக்காருக்கையும் மதுரையை காப்பாற்றுவதற்கு, யார் இருந்து அஞ்சானஞ்சு அழகிரியிலிருந்து காப்பாற்றுவதற்கு மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை இப்படி ஒரு அஞ்சாறு மாவட்டத்தை காப்பா அஞ்சாறு மாவட்டம்னா ஐயாறு முப்பது எம்எல்ஏக்களை அண்ணன் சொல்கிறது தான் எம்எல்ஏ. யார் ஓ திருமங்கல ஃபார்முலாவை உலகத்துக்கு அறிமுகப்படுத்தியவர் அண்ணன் அஞ்சானஞ்ச அழகிரி. இவர் அடக்கிறக்கா யாரை கொண்டு வந்து போடுறாங்க?
அஸ்ரா
அசராக்காருக்கு. புட்டு சுரேஷ் ஆறு மாவட்டங்களையும் அல்லக்கைகளை வைத்து தாதாக்களை வைத்து முப்பது எம்எல்ஏ நான் கொடுத்துட்றேன். எங்கேருந்து? மதுரையிலேருந்து. ஐயாறு முப்பது எம்எல்ஏ நாங்கள் ஏன் ஏன் கோட்டா வந்துடும்ட்டார் கருணாநிதிக்கு. தெம்பா இருக்கார் கருணாநிதி. முப்பது எம்எல்ஏ நம்மளுக்கு மதுரையிலேருந்து வந்துடுவாங்க. இப்படி இருக்கிற பொழுது புட்டு சுரேஷை தூக்கி உள்ளே வச்சா தான் இதுக்கு இந்த அஞ்சு மாவட்டம் கட்டுப்படுத்த முடியும்னு முடிவுக்கு வர்றார். முடிவுக்கு வந்த பிறகு புட்டு சுரேஷை கண்டுபிடிக்க முடியல. திமுக ஆட்சி ரவுடிகளை பூரா கூப்பிடுறாரு. அஞ்சு மா அஞ்சு மாவட்ட ரவுடிகளை, உங்களுக்கு எல்லா வழக்கும் நான் வாபஸ் வாங்கிடுறேன், பொது மன்னிப்பு. ஒவ்வொருத்தருக்கும் ஏழு வழக்கு, எட்டு, பத்து, பன்னெண்டு மர்டர் கேஸு, செயின்ஸ் ஐயா ஆச்சா ஓச்சா எல்லாம் நேராக எங்கள் எஸ்பி ஆஃபீஸில் டீ, காபி, பிஸ்கட்டு, சாப்பாடு எல்லாம் எல்லாம் கொடுத்து பல ரவுடி திருந்தி வாழணும் திருந்தி வாழணும்னு போயிட்டே இருக்கான். எல்லா வழக்கும் வாபஸ் வாங்குறாரு. ஆ வாபஸ் வாங்குறத சொல்லுகிறார். இப்படி ஒரு பத்து நாளில் புட்டு சுரேஷ் வந்து சரண்டர் ஆயிடுறார். ஐயா நான் என் மேலே வழக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, என்ன இது பண்ணிடாதீங்க, போங்க வாங்க. ரைட், எல்லாம் பேசி ஸ்டேட்மெண்ட்லாம் வாங்கி முடிஞ்சு ரிமாண்ட் பண்ணி தூக்கி உள்ளே போடுறார். அந்த அஞ்சு மாவட்டமும் கட்டுப்பாட்டுக்கு வந்து புட்டு சுரேஷ ஆப்ரேட்டர், அழகிரியோட நேரடி கட்டுப்பாடு இருக்கிற புட்டு சுரேஷ சிறையில் அடைக்கப்பட்டார், மிதிச்சு தூக்கி உள்ளே போட்டார். சட்டம் ஒழுங்கு காப்பாற்றப்பட்டார். தேர்தல் முடிஞ்சது. சோழவந்தான் எம்எல்ஏ கருப்பையாவை தூக்கி ஜெயிலில் போடணுங்கிறார். எந்த கட்சி எம்எல்ஏ? ஏடிஎம்கே எம்எல்ஏ. ஏன் திமுக நில அபகரிப்பு புகாரில் தமிழ்நாடு முழுக்க ஒரு லட்சம் வழக்கு புகார் ஆகுது. திமுக காரன் பூரா ஜெயிலில் போடுறாரு. சோழவந்தான் எம்எல்ஏ கருப்பையாவை எஃப்ஐஆர் பிடிச்சி உள்ளே போகணுங்கிறாரு. டிஐஜி பேசுகிறாரு, ஐஜி பேசுகிறாரு, டிஜிபி, ஜெயலலிதாவை லைனில் வருது. வந்து அம்மா இவர் இந்த சொத்தை அபகரித்ததாக சட்டம் என்ன சொல்கிறதோ சட்டப்படி இவர் ஏமாற்றிருக்கார். அப்போ அந்த மாதிரி இவன் பெரிய போல பண்ணிக்கணும்னு விட்டுருச்சு. அப்புறம் போய் ஏபி வாங்கிட்டார் வச்சுங்க. இப்படியான அதிகாரி தான் இப்போ எதுக்கு போட்டிருக்காங்க? நீதிமன்றம் எஸ்ஐடி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் போட்ட பிறகு aadhav arjuna delhi போய் நீங்கள் இதுக்கு ஸ்டே கொடுங்கன்னு கேட்குறாங்க. என்ன செய்தினா, இந்த கூட்டத்தை படப்பிடிப்புக்காக ஜனநாயகம் சொந்த தயாரிப்பு, விஜயோட சொந்த தயாரிப்பு, இதுக்கு படப்பிடிப்பு நடத்துவதற்காக ஒரு முயற்சி நடந்ததுன்னு நாளைக்கு இப்போ கேரன் வேனுக்குள்ள படப்பிடிப்பு கொடுக்குறதா யார் என்ன எல்லாம் தோண்டி எடுத்துருவார். ஏன் திட்டமிட்டு காலையில் எட்டரை மணிக்கு ராத்திரி ஏழரை மணிக்கு வந்தார்? எல்லாம் செயற்கையாக டிரைவர் விசாரிப்பார். அந்த கேரவன் வேன் டிரைவரை, கட்சிக்காரன், மாவட்ட செயலர், துட்டு எல்லாத்தையும் விசாரித்து நேராக கவர்மெண்ட்டுக்கு ரிப்போர்ட் கொடுப்பார். அதில் எக்ஸ்போஸ் ஆயிடுவார் vijay. இதனால் வேண்டாங்கிறார். சிபிஐ தான் விசாரிக்கணும்னு டெல்லிக்கு போயிருக்காங்க. டெல்லி என்ன கேட்குதுன்னா, செத்து போன ரத்த உறவு தானே கேட்க முடியும், நீங்களாம் இப்படி வந்து கேட்குறீங்கன்னு. ஒரு குழந்தை பிறந்தப்ப விட்டுட்டு போன தகப்பன், அந்த தகப்பனை இப்போது நீங்கள் இவர் தாங்க கிளைம் ஏதோ ஒரு கா காசை கொடுத்து ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்தை கொடுத்து சுப்ரீம் கோர்ட் இவர் வழக்கு சுப்ரீம் கோர்ட்டில் இவர் நியாயம் கேட்குறாருன்னு வழக்கு போயிருக்கு. இப்போ இதெல்லாம் கண்டிப்பாக vijay எக்ஸ்போஸ் ஆவார். என்ன காரணம்? நீங்கள் நீதிமன்றத்தை ஏமாற்றவே முடியாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீதிமன்றம் ஒரு வழக்கை எடுப்பதற்கு முன்பு அத்தனை கவர்மெண்ட்டு செக்டாரையும் தரவாக ஸ்டேட்மெண்ட் வாங்கிடுவாங்க. அப்போ விஜய்க்கு மேலும் மேலும் பின்னடைவு தான். இப்போது விஜயை பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த வழக்கை நாற்பத்தி ஒரு பேர் மரணத்தை திமுக எதிர்ப்பு, திமுக மீது உள்ள கோபம், வெறுப்பு, இதெல்லாம் இந்த வழக்கை சீக்கிரம் மறக்கடிக்க வச்சிருவாங்க. நாம் இந்த இழப்பிலிருந்து மீண்டு விடலாம்னு விஜய்க்கு தவறுதலாக சொல்லப்படுகிறது. ஆனால் அது நீங்கள் நாற்பத்தி ஒரு குடும்பம். நான் இப்போது நயினார் நாகேந்திரன் என்ன சொல்கிறாருன்னா, vijay இப்போ நாங்கள் உயிருக்கு உத்தரவாதமே இல்லை.
இந்த கரூருக்கு vijay சென்றால் க உயிருக்கே ஆபத்துங்கிற மாதிரி ஒரு சொல்ல சொல்
அவர் அவர் கொளுத்தி போடுறாரு, அவ்வளோதான். ஏன்னா அங்கே போக போகக்கூடாது. அங்கே போனால் விஜய்க்கு எது வேண்டுமானாலும் நடக்கும்.
ம். இல்லை, இப்போ இந்த விஷயத்துல ஒரு இப்போ vijay தரப்பு தவறு எல்லாத்தையும் பார்க்கும்போது vijay போகாட்டியும் அரசியல் பழி விழும் நிச்சயமா. ஏன்னா பாதிக்கப்பட்டவரே போய் பார்க்கலாம், நீங்கள் என்னையா தலைவருங்கிறது கேள்வி வரும். போனாலும் சிக்கல், சொல்லாமல் போகக்கூடாது, அனுமதி வாங்கிட்டு சில புரோட்டோகால்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி போக வேண்டிய மீன் விதிமுறைகளை பின்பற்றி போக வேண்டிய நிர்பந்தம் தள்ளப்பட்டிருக்கிறார். அவரே பயங்கர குழப்பத்தில் தான் இருக்கிறார், என்ன பண்ணணுங்கிற தெரியாம,
இல்லை, அது காரணம் அவருக்கு ஒரு நல்ல ஆலோசகர்களே இல்லை.
என்ன செய்யணுங்கிற ஒரு
அது தெரியல. நீங்கள் இப்போ எம்ஜிஆர் இருந்தாருன்னா எம்ஜிஆருக்கு மிகப்பெரிய சட்ட ஆலோசகர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. நீ கே கேஎஸ் எல்லாம் இருந்தார், கே சுப்பிரமணியம் இருந்தார். எம்ஜிஆர் மறைந்த பிறகு ஜெயலலிதாவுக்கு அதே கேஎஸ் இருந்தார்.
டெல்லியில் ஒரு பெரிய லாபியை உருவாக்கி கொடுத்தார். டெல்லியில் பல லாபிகளை உருவாக்கி கொடுத்தார். நீங்கள் ஜெயலலிதா இரண்டு தொகுதியில் தேர்தலில் நின்று வெற்றி பெற்றால் அது செல்லாது என்பதை பல முறை ஜெயலலிதாவை காப்பாற்றியவர் கேஎஸ். இப்படி பல சட்ட வல்லுநர்கள்லாம் பல யோசனைகள் சொன்னாங்க, கா காப்பாற்றப்பட்டது. கருணாநிதி எதிர்த்து பல சட்ட போராட்டங்களில் எம்ஜிஆர் ஜெயலலிதாவும் உடைத்து கொண்டு வெளியே வந்தார்கள். ஆனால் இப்போ விஜய்க்கு ஆதவ் அர்ஜுனாவை பொறுத்தவரை ஒரு ஒரு IT wing நடத்து நடத்தக்கூடிய ஒரு நபர், அவ்வளோதான். ஒரு பெரிய அரசியல்வாதியுடைய பிள்ளையும் இல்லை, அரசியல்வாதியும் இல்லை, அரசியல் தெரிந்தவரிடம் ஆலோசனை கேட்பதும் இல்லை. ஒரு IT wing வச்சிருக்காரு. இந்த ஐடி விங்கு நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஸ்டாலின் தான் வர்றாரு, விடியல் தான் தரப்போறாருன்னு இந்த வாசகத்தை உருவாக்கிய aadhav arjuna.
தரப்போறாங்க.
ஏன்னா திமுக வந்து ஒரு பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருந்தது. தமிழ்நாட்டை எழுபத்தைந்து ஆண்டு காலம் ஆட்சி செய்த கட்சி அது.
அது கட்டமைப்பு இருந்தது, டெக்னா டெக்னாலஜியை பயன்படுத்திக்கிட்டாங்க.
ஆ
இங்க கட்டமைப்பே இல்லை, டெக்னாலஜியை வச்சு என்ன பண்ண முடியுங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை இல்லை இதான் இதான் இதுதான். இப்போ டெல்லி ஒரு கேஸ் போடணுமா, திமுகவுக்கு ஒரு பெரிய செட்டப் இருந்து டெல்லியில்
அவங்களுக்கு சட்டத்துறையில ஆட்சியில் இருந்தாலும் இல்லாட்டியும் அந்த இயக்கம் தொடர்ந்துகிட்டே இருக்கும், அந்த வேலைகள் தொடர்ந்துகிட்டே இருக்கும்.
இருக்கும். நீங்கள் சென்னையில் ஹைகோர்ட்டில் வழக்கு போடணுமா, அது ஒரு டீம் வழக்கு போடணும். இப்படி பல விஷயங்களை இருந்ததுனால aadhav arjuna ஐடி விங்கு முறையாக பலனுள்ள பல வேலைகளை செய்தது. ஆனால் இப்போ vijay இதை bussy anandh இருந்தால் vijay விஜயை அவர் கட்டுப்பாட்டில் வச்சு aadhav arjuna பார்த்தே இருக்க முடியாது. aadhav arjuna பா vijay புஸ்ஸியை பார்த்தா vijay பார்க்க முடியும். இப்போ bussy anandh தலைமறைவு எங்கே பாண்டிச்சேரி விட்டு இங்கேயே வரல. இங்கே வராதனுடைய விளைவு இப்போ aadhav arjuna விஜயை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கே கொண்டு வந்துட்டார்.
சரிங்க. இப்போ கரூருக்கு vijay செல்கிறார், அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களை பேசுகிறாரு.
ஆ
ஆனால் அப்போது நிறைய விதிமுறைகள், அதாவது அவங்க கேட்டிருக்கிறாங்க, இதெல்லாம் ஃபாலோ பண்ண போகிறோம், இந்த தனி விமானத்தில் செல்வது எந்த சாலை வழியாக வரணும், மண்டபத்தில் வச்சு தான் மீட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் வந்திருக்கு. எப்படி பார்க்குறது இதை? மீன் இதையுமே படம் பிடிக்க வேணாம், ஊடகங்களுக்கு அனுமதி இல்லைங்கிற மாதிரியான செய்திகள்லாம் வருது ஐயா.
இல்லை, அதாவது இதை vijay ஒரு அரசியல் செய்துவிடக்கூடாதுன்னு திமுக நினைக்குது. அது நாற்பத்தி ஒரு பேர் மரணம் ஒரு அரசியல் மயப்படுத்து படுத்திடக்கூடாது. ஏன்னா சினிமாக்கார அழுவான், கண்ணீர் விடுவான், குழந்தையை கட்டி பிடிப்பான், இருபது லட்ச ரூபா பணம் கொடுக்குன்னு சொல்லியிருக்கார்.
நாற்பத்தி ஒரு குடும்பத்துக்கும் இருபது லட்சம்னா ஏறக்குறைய நாலு கோடி ரூபா. ஆ நாற்பத்தி ஒரு குடும்பத்துக்கு நான் நான் ரெண்டு எட்டு எட்டு கோடி ரூபா எட்டு கோடி ரூபா எட்டு கோடி ரூபா கொடுக்கன்னு இருக்காரு.
எட்டு கோடி ரூபாய்.
அடிபட்டவங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபா, அது ஒரு நூறு இரநூறு பேர் இருக்காங்க. பத்து கோடி ரூபா சொந்த பணத்தை தரேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ இந்த பத்து கோடி ரூபா சொந்த பணத்தை கொடுத்தா இதே ஒரு பெரிய செய்தி.
இப்ப நீ
அரசு பத்து லட்ச ரூபா கொடுக்குது, vijay இருபது லட்ச ரூபா கொடுக்குறாரு.
இந்த பணம் பணம் வந்து பாதிக்கப்பட ஒரு பெரிய விஷயம் என்னன்னா இழப்புங்கிறது ஈடு செய்ய முடியாது. பட் இந்த விஷயத்துக்கு வரேன். இப்போ இந்த கரூர் செல்வதாக இப்போ ஆல்மோஸ்ட் திங்கள் அல்லது செவ்வாயில செல்வார், அந்த அனுமதியெல்லாம் வாங்கின பிறகு செல்வார்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த சூழல்ல நயினார் நாகேந்திரன் vijay அவர்கள் அங்கு கரூர் சென்றால் உயிருக்கே ஆபத்து அப்படிங்கிற சில விஷயத்த சொல்றாரு. அண்ணாமலை நயினார் என்ன சொன்னாருன்னு நான் பார்க்கல, ஆனால் கரூர் ஒன்றும் பூதம் இருக்க பூமி கிடையாது, யார் வேணா வரலாம், இது ஏன் ஒரு புது கல்ச்சராக உருவாக்குறீங்க, எங்கே வேணாலும் யார் வேணாலும் போய் யாரை வேணா பார்க்கலாங்க, பாதிக்கப்பட்டவங்களை vijay அவர்கள் எப்போனாலும் வந்து பார்க்கலாமே, இதுக்கு எதுக்கு அனுமதி, இதுக்கு எதுக்கு இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுறீங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. இப்போ புதுசாக இருக்கும். இப்போ vijay இதுக்கப்புறம் எங்கே போனாலும் பர்மிஷன் வாங்கிட்டு தான் போகணுமா, எங்கே எங்கே சென்றாலும் ஒரு பர்மிஷன் வாங்கிட்டு தான் செல்லணுங்கிற ஒரு இடத்துக்கு தள்ளப்படுறது. இது vijayக்கு மட்டுமா இல்லை நாளை வரக்கூடிய வேற ஒரு சினிமா ஸ்டார் வந்து அவங்களுக்கும் பொருந்துமா? இது
இல்லை, இப்போ இந்த vijay அரசியலில் திமுகவை எதிர்த்ததனுடைய விளைவு தான் இவ்வளவு இந்த செய்தி பூதாகரமாக பார்க்கப்படுகிறது. அவர் திமுகவோடு இணைந்திருந்தால், இல்லைன்னா திமுகவை விமர்சனம் செய்யாமல் இருந்திருந்தால் இது இவ்வளவு விமர்சனத்திற்கு உள்ளாகி இருக்காது. திமுக தான் என்னுடைய எதிரி, எனக்கு திமுகவுக்கு தான் போட்டியே, அண்ணா திமுக களத்திலேயே இல்லை, தவெக திமுக தான் வருகிற இருபத்தாறு தேர்தலில் நேரடியாக மோதல், களத்தில் மோதல், ஆ ஏதோ யுத்தத்துக்கு அறைகூவல் விருப்பு விடுப்பதை போல ஒரு அரசியல் பிரபகா பிரபகண்டா பண்ணதனுடைய விளைவு தான் திமுக ஃபுல் அலர்ட் ஆயிடுச்சு.
போட்டியே. ஆமாம், இப்போ மக்களுமே ஓ இந்த கட்சி இப்படி ஒரு விஷயத்த பண்ணுறாங்க, ஒரு புதுசாக ஏதோ பேசுகிறாங்க, இப்போ பெரிய பலமான கட்சி எதிர்க்கிறாங்க, இவங்க ஜெயிச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு சிந்தனையை உருவாக்குனாவே இவங்க ஜெயிச்சிருவாங்களோ ஜெயிச்சிருவாங்களோ போது ஜெயிச்சிருக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஆ
அதை இனிஷியலே கட் பண்ணுங்கிறது தான் ஆளுங்கட்சி நிச்சயமாக நினைப்பாங்க. அது ஒரு அரசியல் யுத்தம் தானே, இவங்க அவங்க வரக்கூடாதுன்னு நினைப்பாங்க, அவங்க இன்னும் இதெல்லாம் தப்பு கிடையாது. பட் இதற்கு பின்னணியில் அரசியல் அரசியலுடைய கூர்மையான பார்வை vijayக்கு இல்லையாதால் இவர் வீழ்ந்தார், ஒரு சரியான ஆலோசகர்களை அவர் வச்சுக்கலங்கிறது வெளிப்படையாக தெரிஞ்சு போச்சு இந்த இடத்துல. பட் நான் அண்ணாமலை சொல்றதுக்கு வரேன். ஏன்னா மாநில தலைவர் உயிருக்கு ஆபத்துங்கிறாரு, ஆனா அவர் வந்து ஐயோ நான் பார்க்கல, இருந்தாலும் என்ன கரூர் ஏன் அப்படி சித்தரிக்கிறீங்க, யார் வேணா வரலாம், இதுக்கு ஏன் ஒரு புது முறையை கையாளுறீங்க, நாளைக்கு யார் வேணா எங்க வேணா போகலாம், சுதந்திரம் இருக்கு, யாரை வேணா பார்க்கலாம், இதுக்கு எதுக்கு வழிமுறை விதிமுறை அப்படிலாம் எடுத்துட்டு வரீங்கிற மாதிரி பேசுறாரு.
இதில் அண்ணாமலைக்கும் நயினாருக்குமான பாலிடிக்ஸ்.
இப்போ vijay முழுக்க aadhav arjuna Annamalai கட்டுப்பாட்டில் இருக்கார்.
Okay, Annamalai lobby
Annamalai lobby, Annamalai aadhav arjuna மூலம் தான் அமித்ஷாவை பார்த்தது. இது நயினாருக்கு ஒரு பெரிய ஏமாற்றம்.
தெரியாது, ஏமாற்றமா?
என்னன்னா நம்ம கூட்டிகிட்டு போய் டெல்லியில் விட்டுருக்கலாமே. ஆ இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அமித்ஷாட்ட அண்ணாமலை பேரை சொன்னால் அவருக்கு பிபி மாத்திரை போடணும். அந்த அளவுக்கு அண்ணாமலை மீது கடுமையான கோபம் அவருக்கு. ஆனால் சரியான நேரத்தில் சரியான வேலையை செய்ததுனால அண்ணாமலை இப்போ குட் புக்கில் வந்தார்.
குட் புக்கில் வராரு. குட் எரிச்சல் தான் இருக்கு.
இது நயினாருக்கு
சரி, இப்போ அவர் குட் புக்கில் வந்தார், அண்ணாமலை இது நயினார் நோட் புக்லேருந்து வெளியே போயிடுவாரா?
ஆ வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு வாய்ப்பு இல்லை.
அதெல்லாம் இல்லை, அவர் அங்கேயே தான் இருப்பார்.
அவர் அங்கேயே தான் இருப்பார்.
நான் அண்ணாமலையை வந்து நீங்கள் பதவி இல்லை ஒரு சாதாரண தொண்டன் அப்படின்னாலும் அவருக்கு இருக்கிற அந்த ஆதரவு இருக்குல்ல, ஐ மீன் பாஜக மத்தியில் தமிழக அந்த ஆதரவுங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கே,
இல்லை, அது இருக்க தான் செய்யும். ஏன்னா அவர் நாலு வருஷம் உருவாக்குனது ஒரு ஆ ஏற்படுத்தியிருக்கு.
ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கார். ஏன்னா எவ்வளோ நெகட்டிவான விஷயங்கள் அண்ணாமலை மீது தொடர்ந்து வந்தாலும், இப்போ அவர் சொத்து எல்லாம் வெளியே வந்துச்சு, வாங்கினது எல்லாம் அண்ணாமலை மீது அந்த ஒரு அட்டென்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கு. ஒரு கோமாளியா
இல்லை, அது அவர் நாலு வருஷமாக உருவாக்குனது எப்படி நாலு நாளில் போயிடும், நாலு மாதத்தில் எப்படி போயிடும்? நாலு வருஷமாக திமுக files one files two cutting வாங்கிட்டு ஃபைல்ஸ் டூ அனுப்பிச்சாரு, காலிப்பட்டி போட்டு அனுப்பிச்சாரு.
இரு கோமாளித்தனமாக சில விஷயங்கள் பண்ணாலும் இருந்துக்கிட்டு தான் இருக்கார் விஷயத்தில் டாக்கில்.
அது அதை வந்து நீங்கள் நயினார் பண்ண மாட்டார். நயினாருக்கு தெரியாது.
அவர் சாஃப்ட் பாலிடிக்ஸ்.
நயினார் எப்பவுமே ஆளுங்கட்சியோட எது எதிர்கட்சி ஆளுங்கட்சி நம்பின கட்சி நம்பாத கட்சி எல்லாத்தோடையும் ஒரு சாஃப்டாக இருப்பார்.
இணக்கமா
அவர் ஒரு முதலாளி, ஒரு ப ப தொழில் ஒரு பண்ணையார். பண்ணையார் எல்லாருக்குமே பணம் பண்ணணும், அதுதான் அவருக்கு நோக்கமே தவிர அரசியல் கட்சியில் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நயினார் பாலாஜி, நயினார் பாலாஜியை அண்ணாமலையை ஏமாற்றி அத்தனை பேர் இப்போ நயினார் பாலாஜி ஏமாத்துறான். அரசியலே தெரியல, அப்பனுக்கும் தெரியல மானுக்கும் தெரியல. இப்போ நீங்கள் அண்ணாமலையை ஏமாற்றி அஞ்சு கோடிக்கு வீடு கட்ட அத்தனை பேரும் இப்போ நயினார் பாலாஜி அவர் தான் ஆலோசகர். ஆ பையன் நயினார் பாலாஜிகிட்ட அண்ணாமலையை ஏமாற்றிய பழைய சூரர்கள், ஆ அண்ணாமலையவே ஏமாற்றிய பலே பலே சூரர்கள், அமர் பிரசாத் ரெட்டியாக இருக்கட்டும், ஒரு
நயனா நயனா பார்த்தீங்கன்னா அவரோட பையனை நிறைய பேர் இருக்கு.
நிறைய பேர். ஆ இப்போ அவர்கள் தான்
இப்போ இப்போ அண்ணாமலைக்கு துரோகம் நடந்து விட்டது, அவர்கள் எல்லாம் எந்த சைடு அதிகாரம் இருக்குதோ அந்த சைடு போயெல்லாம் மாறிட்டாங்க.
அப்படியே போய் இப்போ முழுக்க நயினார் பாலாஜி கதை என்ன ஆகும்னா, தெரு தெருவு அண்ணாமலையை விட கீழே தெருவில் கொண்டு நிறுத்திட்டு போயிடுவானுங்க.
அண்ணாமலை நாளைக்கு இன்னொருத்தர் வரும்போது அங்கிட்டு ஜம்ப் பண்ணிடுவாங்க. இவரை
ஆ அண்ணாமலை ஏமாற்றிய ஐந்து கோடிக்கு வீடு கட்டிய ஆட்கள், ஒரு கோடிக்கு கார் வாங்கினவன் அத்தனை பேர் இப்போ யார் பின்னாடி இருக்கா? சவுக்கு சங்கர் உட்பட. ஆ எல்லாம் எங்கே இருக்காங்க?
நயினார்
நயினார் பாலாஜிட்டு இருக்காங்க. இப்போ நயினார் பாலாஜி, நயினார் நாகேந்திரன் இரண்டு பேரும் அண்ணாமலை அரசியலுக்கு முன்னால் டெல்லியே இவரை இப்போ எடப்பாடியோடு இணக்கமாக இருப்பாருன்னு தான் நயினார் போட்டாங்க. நயினார் இந்த நயினார் பாலாஜி, நயினார் நாகேந்திரன் ரெண்டு பேருமே இப்போ எப்படி இருக்காங்கன்னா, அண்ணாமலையிடமிருந்து அத்தனை ஆட்களும் வந்த பிறகும் நீங்கள் அந்த டெல்லி லாபியை அண்ணாமலை ஓவர்டேக் பண்ணி செய்ய தெரியாமல் முழிக்கிறார்கள். ஆனால் எடப்பாடிக்கு விசுவாசிகள். எடப்பாடி இப்போ எடப்பாடியே பாஜக ஒரு ஆளை போட்டு தலைவராக வச்சிருக்கிற மாதிரி.
எடப்பாடியை பொறுத்தவரையும் ஓகே, ஆப்போசிட்லேருந்து துரோகி இல்லை அப்படிங்கிறதுனால ஒரு நிம்மதி பெருமூச்சில் இருப்பார். அவனும் குழி பறிப்பானுங்கிற ஒரு சந்தேக கண்ணோட்டத்துக்கு அவர் தேவையில்லை. அதனால சரி அவரும் அதை சீண்ட போகல. அண்ணாமலை இருந்தானே யாரும் இருந்தானே நமக்கு பிரச்சனை இல்லைல்ல, அப்போ பிரச்சனை இல்லைன்னு முடிச்சுன்னு நினைக்கிறாரு. இனிமேல் பார்ப்போம். vijay அவர்கள் இப்போ கரூர் செல்ல இருக்கிறார், இன்னும் ஒரு ரெண்டு நாள்ல செல்வார்னு நினைக்கிறேன். சென்று வந்ததுக்கு பிறகு சூழல் எவ்வாறு மாறுது, அங்க என்ன பேச போறாங்க, என்ன நடக்கும், இந்த நிகழ்வை பொறுத்து தமிழக அரசியல் களம் தாவேக்காவால் எந்த ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.